இந்த உலகத்தில் இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக கிடைக்கிற ஒரு விஷயந்தான் இந்த பியூரிட்டி. ஏன்னா நம்ம அவங்களுக்காக அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களே, ஓ நம்ம சிப்ளிங்ஸு, நம்ம கூட இருக்கிறவங்க, டெய்லி நம்மளோட பேசிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காட்டி வேற யாருக்கு நம்ம கொடுக்க போகிறோம்? நம்மளோட லிஸ்ட்டில் என்றைக்குமே அவங்கள டாப்பில் தான் வச்சுருப்போம். ஆனால் ஏனோ தெரியலை, அவங்க மட்டும் நம்மளை ஆர்கைவ் லிஸ்ட்லேயே வச்சுருப்பாங்க. நம்ம எவ்வளோதான் எஃபர்ட் போட்டாலும், நம்ம எவ்வளோதான் அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணாலும், கடைசியில் நமக்கெல்லாம் கிடைக்க போகிறது அவமானம், அவமானம். ஆனால் இத்தனை அவமானத்துக்கு பிறகும் நமக்கு ஏன் தோண மாட்டேங்குது, ச்சே போயிடலாம்ல, எதுக்கு இவங்க பின்னாடி சுற்றணும், எதுக்கு இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? நம்ம மனம் அப்படி யோசிக்க வைக்காது நம்மளை. ஏன்னா அந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் நாம.